சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. அனுகிரக அன்பர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். இன்று தேய்பிறை அஷ்டமி நன்னாள், பைரவருக்கு உகந்ததான ஒரு தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம் கர்ம வினைகளை ஒழித்து நம் வாழ்வில் ஒளியேற்றும் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய சீர்காழி சட்டநாதரின் ஆபத்துத்தாரண மாலையைத்தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவருக்கு மோசமான காலம் நடந்தாலும் காலச்சக்கரத்தினால் துன்புறும் பக்தர்களை காப்பாற்றக்கூடியவர். அதனால்தான் பைரவரை ஆபதுத்தாரண பைரவர் என்று போற்றுகின்றனர். ஆபதுத்தாரணர் என்றால் பக்தர்களின் துன்பத்தை அடியோடு அழிப்பவர் என்று பொருள். இவரே மகாகாலர், சட்டநாதர் என்று அழைக்கப்படுகிறார். தருமையாதீனம் 10வது குருமூர்த்திகள் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக சுவாமிகள். இவர் சீர்காழி சட்டநாதர் மேல் பாடி அருளியதுதான் ஆபத்துத்தாரண மாலை, ஆபத்துத்தாரணர் மாலை. இதனை தினமும் இரவில் பாராயணம் செய்து வந்தால் வளம் நலம் உண்டாகும், காரியத்தடைகள் அகலும், எதிரிகள் விலகுவார்கள், செல்வம் சேரும். சனி பகவானின் குருவாக விளங்குபவர் பைரவமூர்த்தி. இந்த ஆபத்துத்தாரண மாலையை பாராயணம் செய்து வந்தால் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜன்ம சனி போன்ற சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும், மங்களங்கள் பெருகும். அப்படிப்பட்ட ஆபத்துத்தாரண மாலையை இப்ப தெரிஞ்சுக்கலாம். விண்ணார் மலர் பொழில் சூழ்காழி மாமலை மேல் அமர்ந்த தன்னார் மதிபுனை வேணியன் ஆபத்துத்தாரணன் மேல் பண்ணா பாடிய மாலைக்கு மாமுகன் பாதமும் நீல் கண்ணார் இரண்டுள கந்தன் பொற்பாதமும் காத்திடுமே. சீர்கொண்ட செம்மொன் திருமேனியுஞ் செம் முகமலரும் கார்கொண்ட சட்டையும் தண்டாயுதமும் கணங்கள் எட்டும் கூர்கொண்ட மூவிலை சூலமும் கொண்டருள் கூர்ந்த கொன்றைதார் கொண்ட வேணியனே காழியாதாபதுத்தாரணே. தெல்லும் புகழும் பனி நீரும் குங்குமச்சேரும் செந்தேன் வில்லும் மலரும் நின் பாதத்தில் சாத்தி விடாமல் இன்பங் கொள்ளும் படியன்பு தந்தனை ஆண்டருள் கூற்றுவனை தள்ளும் பதாம்புயனே காழியாதாபதுத்தாரணே. சாயாத சூள தண்டாயுதனே பச்சை சட்டையனே வேயார் விண்ணோர் தொழ மெனியனே என் பிணி தவிர்ப்பாய் பாயார உன்னை துதிப்போர்க்கு வேண்டும் வரம் அளிப்பாய் தாயாகிய அப்பனே காழியாதாபதுத்தாரணே. வட்டையொப்பாகும் இனிய சொல் மாதர் மயக்கத்திலே பட்டயப் பாமிகை யாணி இழைத்தேன் பண்டிருவர் கெட்ட நெட்டையப் பாமரை காணத சேவடி நீ அருள்வாய் சட்டையப்பா வடுகா காழியாதாபதுத்தாரணே. மட்டு படாத யமதூதர் வந்து வளைத்துடரை சுட்டு பல பொடியாக்கு முன் காத்தருள் தோடணிந்த பட்டு புயத்தினும் தண்டாயுதத்தினும் பாதத்தினும் தட்டு புழுகணியுங்காழி ஆபதுத்தாரணே.
நெறியும் பொறியும் தவமும் மெய்ஞானமும் நீடறிவும் பொறியும் புகழும் கொடுத்தருள் வாய்ப்புறம் காய்த்தவனே, குறியும் குணமும் கடந்தவனே, குழக்கன்று கட்டுந் தரியன் கண் வந்தவனே, காழியாதாபதுத்தாரணே. அடியார் மனத்தில் நினைத்த கருமம் அனைத்தும் அங்கே முடியாததேது முடித்து அருள்வாய். முருகார் அலங்கல் கடியார் மலர்கொன்றை மாளிகை சூடிய கண்ணுதலே தடியேந்திய கையனே காழியாதாபதுத்தாரணே. முட்டற வாழும் பெருஞ்செல்வம் மும்முத்தமிழ் கல்வியும் எட்டுணையேனும் கொடுத்துண்டிருக்க எனக்கு அருள்வாய். வட்டமதி சடையானே, சிகரமலை அமர்ந்த சட்டம் உடையவனே, காழியாதாபதுத்தாரணே. பொய்யாகிய புவி வாழ்க்கை கடலில் புகுந்தழுத்தி மெய்யம் இது என நம்பிவிட்டேன் வினையேனை கண்பார் மையொடு கண்ணிய பின் செலத்தாறு வனத்திற் சென்ற சைவாகமப் பொருளே காழியாதாபதுத்தாரணே. நீலக்கயல் விழி மானார் கலவியின் நேசம் வைத்தே ஆனை கரும்பது போலாய் விடாது உன் அருள் புரிவாய். வானை கலைமதி வேணியனே வடுகா அடியார் சாலத்தொழும் ஐயனே காழியாதாபதுத்தாரணே. செந்தமிழோர் தொழும் தண்டாயுதமும் திருவழகும் சுந்தரமும் பச்சை கஞ்சுகம் தானும் கருதரிய இத்தனி வட்ட சடையும் கண் குன்றும் இரு பதங்களும் சத்தமும் மறவேன் காழியாதாபதுத்தாரணே. படிக்கு தண்டாயுதம் என்பார்க்கு நோய்வினை பற்றறுப்ப பிடிக்கும் தண்டாயுதம் எண்ணருங்கோடி பிரம்மாண்டமெல்லாம் முடிக்கும் தண்டாயுத மூதண்டாண்டு முகுந்தன் சென்னி தடிக்கும் தண்டாயுதனே காழியாதாபதுத்தாரணே. அறம் பிடிக்கும் கண்ணினாராசை ஏன் கொண்டடைவதெல்லாம் வரம் பிடிக்கும் கருத்துண்மை கண்டார்க்கில்லை வந்தருள் கூர் உரம் பிடிக்கும் துட்வேதாள பூதத்தையொட்டி வெட்டித்தரம் பிடிக்கும் வடுகா காழியாதாபதுத்தாரணே. பெரு காரணியத்தில் யான் சென்ற போதும் பெரும் பொருளால் வருகாதல் கொண்டிரவில் துயில் போதும் இம்மண்டலத்தில் துருவாதியர்கள் சபையில் செல்போதும் துணையெனக்கு வருவாயுனை நம்பினேன் காழியாதாபதுத்தாரணே. செம்மலை மீதினில் சாமளக் கஞ்சுகம் சேர் வடிவம் அம்மலை போலும் நற்றாயுதமும் கொண்டன்புடனே எம்மலை வேதம் தவித்து அருள்வாய் தவிர்த்தருள்வாய் கடுவேந்தி விண்ணோர் தம்மலை ஒட்டும் தமிழ் காழியாதாபதுத்தாரணே. மாடும் தண்டாமம் அணிந்திடும் மைந்தரும் மாதர்களும் வீடும் தண்டாமம் என மகிழாமல் உன் மென்மலர்த்தால் பாடும் தண்டாத்தமிழ் ஈர்த்தருள் பூத பிசாசுகளை சாடும் தண்டாயுதனே காழியாதாபதுத்தாரணே. வெடிக்கும் பறவை முரசதிர் காமனை வீரழிய பொடிக்கு கனல் விழி புண்ணியனே புவிவோர்கள் நெஞ்சம் துடிக்கும் பொல்லாத பிசாசுக்கள் தம்மை துரத்தி வெட்டி அடிக்கும் தண்டாயுதனே காழியாதாபதுத்தாரணே. இல்லை என்று ஒருவர்க்கிதம் சொல்லி என்றும் இறங்கி நில்லா நிலை என்று நீ அருள் தாண்டருள்வாய் நித்தமே. புகழி மலையொன்றிய வடுகேச கங்காள வைரவனே தலையொன்றியகையனே காழியாதாபதுத்தாரணே. பாடிக்கொண்டாடி பணிந்திடும் அன்பர் பதம் பாதமலர் சூடிக்கொண்டாடி திருந்திட வேதனை தொண்டு தொல்வாய். தேடிக்கொண்டாடி வருவோர்கள் வல்வினை சிக்கை எல்லாம் சாடி கொண்டாடிய வா காழி ஆபதுத்தாரணே.
தெவ்விடதாய திசை பிழைத்தாலும் சின அரவம் கவ்விடத்தான் வெய்க்கான் நடந்தாலும் கருதரிய எவ்விடத்தேனும் இருந்தாலும் என்றன் இடரையெல்லாம் தவ்விட நீ வருவாய் காழியா தாபதுத்தாரணே. நீடும் தண்டாயுதம் தித்தம் தண்டாயுதம் நித்தம் அன்பர் தேடும் தண்டாயுதம் ஈரேழ் உலகம் சேவித்து கொண்டாடும் தண்டாயுதம் அண்டாது பேய்கள் அலறி விழத்தாடும் தண்டாயுதனே காழியா தாபதுத்தாரணே. வங்கம் கலிங்கம் குலுங்கும் தெலுங்கும் மாறாடம் முதல் எங்கெங்கும் போக இடர் வரும் போதும் இனிமையுடன் அங்கங்கு நீ துணை வருவாய் வருவாய் அந்திவான் மதியம் தங்கும் சடையுடையாய் காழியா தாபதுத்தாரணே. ஈனம் தரும் இதன் நாமலே இடும் வான் மெலிந்திருங்கு ஊனம் தரும் இந்த செல்வருக்கிச்சுடை உரைத்தேன் வானம் தரும் உன் பருக்காய் அவுணரை மாட்டி நல்ல தானம் தரும் அண்ணலே காழியா தாபதுத்தாரணே. அடிக்குள் பணியும் நின் அன்பரைக்காயும் அவர் உடலை வெடித்துப் பொடிபட நீ விழிப்பாய் எட்டு வெற்பும் செற்றே இடித்து பொடிபட வல்லாயுதமும் 18ம் உன்கை தடிக்கு பெரிதுண்டோ காழியா தாபதுத்தாரணே. கலையாரும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசியினில் நிலையாகிய பெருஞ்செல்வமும் நீதியும் நீ அருள்வாய் மலையாசன வடுகேசங்கங்கால வைரவனே தலைமாலை சூழ் புயனே காழியா தாபதுத்தாரணே. உளப்பரி வில்லவர்தம் இல்லில் சென்றங்குறை உரைத்து கெளப்பரி வானப்பொழிய பல கூறி குறைகள் சொல்வீர் இளைப்பற காப்பவன் யாவன் என்றார் அரவிந்தம் எல்லாம் தளர்பருள செல்வி வளர்காழியா தாபதுத்தாரணே. வாட்கொண்ட கன்னியர் மாயையில் வீழ்ந்து மருண்ட பல நாட்கொண்ட தீயினை ஆட்கொண்டு காத்தருள் நல்குவையோ கோட்கொண்ட காலனுக்கஞ்சிய பாலனை கூர்ந்தடித்து தாட்கொண்டு காத்தவனே காழியா தாபதுத்தாரணே. நிட்டைக்குள் வாழ்வும் நின்னடி போற்றவும் நேர்த்தறியா ஒட்டை சடலைத்தான் எடுத்தேன் ஒளி ஓங்கும் செம்பொற்படை புனைத்த புயமிது மாயன் படிவம் தந்த சட்டைக்கு இடம் தந்தருள் காழி ஆபதுத்தாரணே. சொல்லாகிய பொருள் எல்லாம் உணர்ந்து உனை தோத்தரிக்க வல்லார் தமை தொழ வல்லான் என என்னை வைத்ததுண்டோ வைப்பதுண்டோ கல்லால் சிலை தொட்ட நல்லார் எல்லோருக்கும் கதியளிக்கும் சல்லாபம் ஆனவனே ஆழி ஆபதுத்தாரணே. இந்திரன் வாழ்க்கையும் நான்முகன் வாழ்க்கையும் ஈர்ந்துளவோன் நந்தமிழ் வாழ்க்கையும் பெற்றாலும் நின் அடியார்களுக்கு புந்திசை வாழ்க்கையை ஒவ்வாது கான் ஒளி பூண்ட இளஞ்சந்திர சேகரனே காழியா தாபதுத்தாரணே என்பதாக இந்த ஆபதுத்தாரண மாலை உங்களுக்காக இன்றைய தினம் பதிவிடப்பட்டிருக்கு. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்று பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.